ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நாங்கள் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டு வீட்டில் பூஜை பண்ணேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஏன் தனியாக வந்து முருகரை எடுத்து வச்சு பூஜை பண்ணுறீங்க அப்படின்ட்டு. எனக்கு ரொம்பவும் வந்து கனெக்ட் ஆகுது அப்படின்னா, கீழே உட்காந்து பொறுமையாக அவர் ஃபோட்டோவை தனியாக வச்சு சக்கோணம் கோலம் போட்டு, அதாவது சக்கோணம் கோலம் அப்படின்னாக்கா நம்ம நடக்கிற இடம் அப்படின்றதுனால மேக்ஸிமம் வந்து நான் மஞ்சள் தடவிடுவேன். ஏன்னா மஞ்சள் தடவி முடித்தோம் அப்படின்னாலே அந்த இடம் ரொம்ப சுத்தமானது அப்படின்ற மாதிரி தான். ஸோ மஞ்சள் தடவிட்டு அது மேலே சக்கோணம் கோலம் போட்டு வெற்றிலை தீபமும் வேல் பூஜையும் எப்பவுமே பண்ணுவேன். ஒரு சில டைம் டைம் இல்லை அப்படின்னா வெற்றிலை தீபமும், அப்படி இல்லைன்னா வேல் பூஜையும் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வருவேன். கிட்டத்தட்ட நானும் தொடர்ந்து பல வாரமாக வந்து வெற்றிலை தீபம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதில் என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னாக்க, நம்ம பூஜை பண்ண பண்ண நம்ம வாழ்க்கையில படிப்படியாக உயர்ந்துட்டு போகிறோங்க. ஓகேங்களா? நமக்கு வேணும்ட்டு ஒரு விஷயத்த நம்ம வேண்டுவோம். ஓகேங்களா? ஆனால் அப்பன் முருகருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை நான் தருவேன் அப்படின்னு. அந்த மாதிரி தான் என் வாழ்க்கையில வந்து நான் ஒரு விஷயம் வேண்டிட்டே இருந்தேன், இது நடக்கணும் அப்படின்ட்டு. பட் அவர் வந்து இல்லை உனக்கு இது இப்போ தேவை அப்படின்ட்டு ஒன்று கொடுத்துருக்காரு. அதை நான் சொல்ற அன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாவே இருக்கேன். ஏன்னா வந்து எல்லா விஷயங்களிலும் சின்ன சின்ன ஏற்றம் இறக்கம் தடைகள் எல்லாமே ஏற்படும். ஆனா கண்டிப்பா நம்ம நம்பும் போது கைவிடவே மாட்டாங்க. அதுலயும் முருகரை நீங்க நம்பும் போது எந்த காலத்திலயுமே கைவிட மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என் வாழ்க்கையில நான் பார்த்துட்டு வர, நான் அனுபவிச்சுட்டு வர உண்மை. ஓகேங்களா? ஸோ நான் வந்து இந்த வெற்றிலை தீபம் போடுறதுனால என் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்க. முழு நம்பிக்கையோட நீங்க செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபமோ இல்லை தொடர்ந்து 48 நாள் வெற்றிலை தீபமோ போட்டுட்டு வாங்க. வாழ்க்கையில நீங்க கேட்டது கண்டிப்பா கிடைக்கும். வெற்றிலை தீபம் நீங்க போடும்போது உண்மையாவே வேல் பூஜையும் வெற்றிலை தீபமும் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருது. இல்லை எனக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு வாரம் வந்து உடம்பு ரொம்ப முடியல, என்னடா பண்ணலாம் அப்படின்னும் போது நாங்கள் வெளியே எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு பாலமுருகர் இருக்காரு. அங்கே நானும் என் லக்கியும் போயிட்டு வருவோம். அப்போ என்ன பண்ணேன்னா, 6 வெத்தலையும் ஒரே ஒரு விளக்கும் நெய்யும் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால எல்லாத்தையுமே ஒரு தட்டில் வச்சு எடுத்துட்டு போயிட்டு அங்கே ஒரு இலை மாதிரி வச்சு அது மேலே வெற்றிலை தீபம் கரெக்டாக சின்ன சின்ன கோயிலில் தாங்க நம்ம இயல்பாகவே உட்கார்ந்து அந்த முருகர் முன்னாடி வேண்டிக்கிட்டு அங்கேயே நம்ம விளக்கேற்றிட்டு வர முடியும். ஏன்னா அது வந்து ஒரு அம்மன் கோயில், அங்கே வந்து பாலமுருகர் தனியாக இருப்பார். அவருக்கு கீழவே நாங்கள் விளக்கேற்றிட்டு வந்தோம். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஸோ அதனால சின்ன சின்ன கோயிலில் கூட உங்களால் வெற்றிலை தீபம் போட முடியும் செவ்வாய்க்கிழமை. இல்லை உங்களுக்கு என்னைக்கு மனக்கசப்பு இருக்கோ, இல்லை என்னைக்கு வந்து ரொம்ப வருத்தமான நாளாக இருக்கோ, அன்னைக்கு வெற்றிலை தீபம் வேல் பூஜை உங்கள் கையால் பண்ணி பாருங்க. அது ஒரு நல்ல மனசு நிம்மதியான நிலைமைக்கு எடுத்துட்டு போகுது. அதே மாதிரி பிரச்சனைகளும் கொஞ்சம் தூரமாக போகுதுங்க. நம்பிக்கையோட பண்ணுங்க. இன்னொன்று என்னன்னாக்க, திருச்செந்தூர் பற்றி ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணேன், என்னால் போயிட்டே வர முடியல, நான் எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு வாய்ப்பு வரும், அப்போ என்னால் போக முடியாது, நான் போகணும்னு நினைப்பேன், அப்போ வந்து ஏதோ ஒரு தடை ஏற்படுது அப்படின்ட்டு. எனக்குங்க திருச்செந்தூர் வந்து கிட்டத்தட்ட 6 வருஷமாக நான் தொடர்ந்து ட்ரை பண்ணேன். எப்படின்னாக்க, கல்யாணம் புதுசுலேயே வந்து திருச்செந்தூர் போகலாங்க ஃபேமிலியா அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். ஏதோ ஒரு விஷயத்தினால எல்லாருக்குமே லீவ் இருந்துச்சு, ஆஃபீஸ் லீவெல்லாம் எனக்கும் இருந்தப்போ போக முடியல. அதுக்கப்புறமா நான் சொல்லிட்டேன், இப்போ ஆனிவர்சரிக்காவது போகணும் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 5 வருஷம் கம்ப்ளீட் ஆகிட்டு 6வது வருஷம் சஷ்டி முதல் முதல்ல நான் இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வருஷம் சஷ்டி விரதம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருச்செந்தூர் போனோம். நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து புக் பண்ணிட்டோம். ஓகேங்களா. அது வந்து கோவிட் டைம் வேறு. கோவிட்னாக்க கோவிட் முடிஞ்சிட்டு 2020ஓட எண்டு டிசம்பர் மந்த். ஓகேங்களா. அந்த டைம் திடீர்னு எனக்கு ஃபீவர் வேறு. நாங்கள் மதியம் நைட் வந்து பஸ்ஸு அப்படின்னும் போது மதியமே பயங்கரமான ஃபீவரு. இதில் என்ன பயம்னா, இந்த கோவிட் செக் பண்ண சொல்லுவாங்க பஸ்லலாம் ஏறணும் அப்படின்னாக்க அப்படின்ற மாதிரி பயம்லாம் இருந்துச்சு. ஐயோ நம்ம இவ்வளோ முடியாமல் இருக்குமே, நம்மளால போக முடியுமா அப்படின்லாம் யோசிச்சேன். இவரும் டிக்கெட்லாம் கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்னாரு. சரி ஓகே நம்ம கிளம்பிடுவாங்க அப்படின்ட்டு போயிட்டு திருச்செந்தூர் கரெக்டாக வந்து அந்த கடலில் போயிட்டு நம்ம என்னால் அன்னைக்கு உண்மையாகவே குளிக்க முடியல. கடலில் தண்ணி மட்டும் தெளிச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் இல்லையா, காலையில் வந்து அவர் மட்டும் கடலில் குளிச்சுட்டு அந்த ஆழிக்கிணறுலாம் ஒன்று ஒன்றா பார்த்து நாழிக்கிணறுல குளிச்சு முடிச்சுட்டு அவர் வந்து ப்ரொசீஜராக வராரு. நான் கூட தண்ணி மட்டும் லைட்டாக தெளிச்சுட்டு கோயில் உள்ள போகிறேன். அப்போ நான் வேண்டிட்டு வந்தேன், எனக்கு வந்து குழந்தை நின்றுடுச்சு அப்படின்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை நின்றுடுச்சுன்னா நான் குழந்தைய எடைக்கு எடை போடுறேன், அதே மாதிரி வந்து நான் வந்து எங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து மொட்டை அடிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு வேண்டிட்டு வந்தேன். அன்னைக்கு கோயில் உள்ள நுழைஞ்சதுலேருந்து எனக்கு ஃபீவரே கிடையாதுங்க. ஸோ எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. நான் அன்னைக்கு நின்றுன்னா நின்றுட்டுக்கலாம், பயங்கரமான ஃபீவர், ஒரு பயம் வேற கோவிட் செக் பண்ணுவாங்களோன்ட்டு. ஆனால் அவ்வளோ தடையிலையும் நாங்கள் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி போனோம். இது வந்து முருகராக நம்மளை பார்க்கணும்னு நினச்சாதான் பார்க்க முடியும். எத்தனை பேர் நீங்கள் இதை ஃபீல் பண்ணிக்கிங்கன்னு தெரியல. திருச்செந்தூர் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகவே முடியவே முடியாதுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் முயற்சியாக ஒரு வாட்டி போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா வந்து இன்னொரு வாட்டி நான் போனேன். எப்போன்னா என் குழந்தையே தூக்கிட்டு போனோம்.
அவர் வந்து ஒரு வாட்டி போயிட்டு குழந்தை பிறந்த உடனே மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறமா குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு எடைக்கு எடை போட்டு நாங்கள் ஃபேமிலியாக மொட்டை அடிச்சுட்டு வந்தோம். ஸோ அதனால யாருக்காவது குழந்தை இல்லை, இல்லை வேறு ஏதாவது வேண்டுதல்னாலும் அங்கே முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி போயிட்டு வாங்க. நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னாக்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படுது. அதனால நம்பிக்கையோடு போயிட்டு வருங்க. ஆனால் திருச்செந்தூர் நம்ம எத்தனை வாட்டி முயற்சி பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் போகவே முடியலைங்க. என் வாழ்க்கையோடைய அனுபவத்தில் சொல்கிறேன். பட் போயிட்டு வந்த பிறகு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குது. எனக்கு லக்கி நின்னதுல இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லுவேன். திருச்செந்தூர் போயிட்டு வந்த பிறகு நின்னா ஓகேங்களா? ஸோ ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்க. எல்லாமே வந்து நடக்கும்போது சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்குங்க. ஆனால் வாழ்க்கையில கண்டிப்பாக நம்ம முருகரை நம்பும்போது அவர் கை விடவே மாட்டார். முழு நம்பிக்கையோட நீங்க செய்யற விஷயத்த தொடர்ந்து செஞ்சுட்டே வரங்க. சந்தோஷமா இருங்க. கவலைப்பட்டுக்கிட்டே செஞ்சுட்டு இருந்தோம்னாக்க எதுவுமே அமையாது. ஏன்னா நீங்க குழந்தை இல்லைன்ட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படுறதுனால எதுக்குமே சொல்யூஷன் கிடைக்காது. கடவுள் எந்த அளவுக்கு நம்ம நம்புறோமோ அதே அளவுக்கு நம்ம சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் சீக்கிரமா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம முருகரை நம்பிட்டோம், நம்ம வேண்டிட்டோம், நமக்கு அவர் வந்து நல்லது செய்வாரு அப்படின்னு நம்பிட்டு உங்க வாழ்க்கையை சந்தோஷமா எடுத்துட்டு போங்க. சீக்கிரமாவே உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வேறு என்னென்ன மகா கந்தசஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இனிய நாள் வரையுமே ஒவ்வொருத்தருக்கா ஒவ்வொரு நாளுமே நல்லது நடக்க தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதனால அந்த செய்தியை நீங்களும் சீக்கிரமா சொல்லுவீங்க அப்படின்ட்டு நம்பிக்கையோடு நீங்க பூஜை பண்ணிட்டே வாங்க. சீக்கிரமாவே நல்லது நடக்கும். வளர்பிறை, தேய்பிறை, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை எல்லா நாளுமே வந்து முருகரை நம்பி வேண்டிட்டே வாங்க. தொடர்ந்து வேண்டிக்கிட்டு சந்தோஷமா வந்துட்டு வாங்க. சீக்கிரமா நல்லது நடக்குங்க. ஓகேங்களா? முழு நம்பிக்கையோடு வீட்டுல வெற்றிலை தீபமும் வேல் பூஜையும் போட்டுட்டு வாங்க. அது வந்து ஒரு வாழ்க்கையில நல்ல பாசிட்டிவான எண்ணத்தை மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுது. அது எந்த பிரச்சனையுமா இருந்தாலுமே வந்து அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாகுதுங்க. உடனுக்குடனே சரியாகுமா அப்படின்னாக்க கொஞ்சம் நாள் எடுக்கும். ஆனா அது வந்து நம்ம ஆக்சுவலா எதிர்பார்த்ததை விட பலன் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? நம்ம 5 ரூபாய்க்கு எதிர்பார்த்தோம்னா நமக்கு 500 ரூபாய் கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பலன் வந்து அப்பன் முருகர் பண்ணுவாரு. நம்பிக்கையோடு இருங்க. என் வாழ்க்கையில நான் உண்மையா சொல்றேன், நம்பிக்கையோடு செஞ்ச விஷயங்கள் என் வாழ்க்கையை பெரிய லெவலில் எடுத்துட்டு போச்சு. உங்க வாழ்க்கையிலும் அது மாதிரி நல்ல மாற்றங்கள் வரும். முழு நம்பிக்கையோட நீங்க வெற்றிலை தீபமும் வேல் பூஜையும் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் வந்து பூஜை பண்ணும்போது எப்பவுமே லக்கியும் உட்காந்து பாட்டு பாடுவார், வெற்றிலை தீபம் ஏற்றும் போதும் கூட ஹெல்ப் பண்ணுவார். வேல் பூஜை அவர் தான் பண்ணுவார். எங்களுக்கு நாங்கள் குழந்தைக்கு இப்போத்துலேருந்தே அழகாக சொல்லிட்டோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கடவுளை நம்புங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். Okay, bye bye.